உதவிய குஜராத் தமிழர்கள். CSK முதலிடமா ப்ளே ஆஃப் ரீச்சா? கண்ணீரில் மூழ்கிய காவியா. விடுமா அடுத்த மேட்ச் பார்த்துக்கலான்னு அண்ட் pat cummins வந்துட்டு சொல்ல சீத்து அக்கட்டால போனாயேன்னு அவங்களோட ரியாக்ஷன் இருந்ததுங்க. கண் கலங்கிட்டாங்க. அண்ட் இந்த வருட IPL வந்துட்டு முதல் அணியாக வெளியேறி இருக்காங்க என்றே சொல்லலாம். SRH அதிகாரப்பூர்வமாக தொடர்ந்து CSKவோட மோசமாக தோற்று வராங்க. ஆனால் டீம்லாம் வேற லெவலுங்க. பேப்பரில் செம்மையாக இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியல, செமத்தியாக அடி வாங்குறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, டுடே மேட்ச் வந்துட்டு GT vs SRH வந்துட்டு மோதுனாங்க. இத்தனைக்கும் SRH சொந்த மண்ணில் மோதுனாங்க. ஓகேவா, அதான் ஹைலைட்டு. ஆனால் அங்கே வந்துட்டு லைட்டே எரியலைங்க, ஆஃப் பண்ணி போட்டாங்க என்றே சொல்லலாம். சிராஜ் சீட்டா வேகத்தில் வந்துட்டு கொத கொதக்குன்னு குதறாருங்க. அண்டு ஓவரால் எல்லா டீம் பேட்ஸ்மேன்களையும் ஓகேவா 4 விக்கெட் எடுத்தார். முதல் பேட் பண்ணாங்க SRH. மண்டையோட மண்டையில் பலார் நடித்தார். அண்ட் அபிஷேக் சர்மாவை சவர்மா பண்ணாப்பில் கிசானா ஜாம் போட்டாங்க. அண்டு ரெட்டியை வந்துட்டு ரொட்டி ஆக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. கிளாஸை உடச்சி விட்டாங்க. அதாங்க கிளாஸ்ன்னு 27. அதுக்கப்புறம் வந்துட்டு கமின்ஸு கம்மை வச்சு ஒட்டி விட்டாங்க என்றே சொல்லலாம். நல்லா நாக் பண்ணாருங்க. 9 பந்தில் 22 ரன்னு. அவங்க அம்மா பேட்னு வச்சதுக்கு பதிலாக ஆல்ரவுண்டர்னே வச்சிருக்கலாம். ரெண்டு ஃபார்மேட்டுமே வேற லெவலில் ஒர்க் பண்ணுறாரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. என்னதான் முக்குனாலும் 152 தான் அடித்தானுங்க. ஒரு சின்ன டைலாக் சொல்கிறாங்க, பேயை பார்த்து தான் எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனால் GT டீமில் சாய்களை பார்த்து சாவுறாங்க என்றே சொல்லாங்க. சாய் கிஷோர், சாய் சுதர்சனு, இப்போ 3 தமிழர்கள் ஆடாயிட்டாங்க. வாஷிங்டன் சுந்தர் வாஷிங் பண்ணிட்டார் என்றே சொல்லலாம். SRH பவுலர்ஸை பின்னர் சேஸ் பண்ணாங்க. அண்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. நம்ம சாய் வந்துட்டு 5 ரன்ல அவுட்டு. ஆனால் பல்லு வந்துட்டு பல் துலக்கி விட்டார் என்றே சொல்லலாம் SRH பவுலர்ஸை. வெண்ண இன்னைக்கு ஒன்றுமே பண்ணலங்க. அதாங்க பட்லர் முட்டை. அண்டு வாஷிங்டன் சுந்தர் வச்சு செஞ்சார் பாருங்க. அந்த சிம்ரத் சிங்கெல்லாம் அசிங்கப்படுத்திட்டார் என்றே சொல்லலாம். செம்ம அடிங்க. அண்டு இந்த மாதிரி தமிழர்களே எடுத்து போட்டுருக்கலாம். CSK பேதியில் போவாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்ஷனில் ஏதோ மிச்சரை தின்னாங்களா, நல்ல பிளேயருமா தான் தெரிஞ்சுது. ஆனால் எவங்கிட்டையும் வந்துட்டு ரிசல்ட் வர மாட்டேதுங்க. எல்லா பயவுலையிலும் ஃபெயிலாக இருக்குது. பட் இருந்தாலும் ஒவ்வொரு மேட்ச் வெற்றி தோல்வியும் ஒவ்வொரு மேட்ச் ரிசல்ட்டும் நமக்கு சாதகமாக மாறி இருக்குங்க. அண்ட் ஈஸியாக SRH அகட்டாலப்போ நான் என்ன அடிச்சு அனுப்பிட்டாங்க. GTயும் டிசியும் முதல் அணியாக அதாவது குவாலிஃபைடு ஆயிருக்காங்க பிளே ஆஃபில். 6-6 பாயிண்ட்டு. நெட் ரன் ரேட் வந்துட்டு எகிரிடுச்சு. பேப்பரும் பார்த்தீங்கன்னா பேப்பர் டீம் லிஸ்ட்டில் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஓகேவா, அச்சு பிசுறாமல் விளையாடுறாங்க. பேட்டிங்கும் சரி பவுலிங்கும் சரி. இந்த ரெண்டு டீம் வந்துட்டு பிளே ஆஃப் குவாலிஃபைடுங்க. கடைசி அந்த 3 4வது ஸ்லாட்டில் வந்துட்டு எந்த டீம் வந்துட்டு உட்காருவாங்க, ஆஜராவாங்க, உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகே, இன்னைக்கு SRH win பண்ணியிருந்தாங்கன்னா CSKவை முந்திருப்பாங்க. ஓகேவா, SRH தோத்ததுனால அதிகாரப்பூர்வமாக 10வது இடத்துல இருக்காங்க. அண்ட் வெளியேறிட்டாங்க. ஏன்னா மைனஸ் நெட் ரன் ரேட் 2க்கு மேலே போயிடுச்சு. ஓகேவா, CSK வந்துட்டு ஸ்டேபிளாக 9வது இடத்துல இருக்காங்க. என்ன ப்ரோ 9வது இடத்துல இருக்காங்களே ப்ரோ, இதை வந்துட்டு நீங்கள் இவ்வளோ அசாதாரணமாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ RCB 4 point, GT 6 point போயிருந்தாங்க, PBKS 4 point, KKR 4 point, LSG 4 point. ஓகேவா, RR 4 point. அதனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. நம்ம PBKS அதாவது பஞ்சாப்பை பிபி ஊதி விட்டோம்னா டெஃபினட்டாக வந்துட்டு 4 பாயிண்டில் நல்ல நெட் ரன் ரேட்டில் ஜெயிச்சோம்னா 4 3வது ஸ்லாட்டுக்கு வரலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் ஒரி பண்ணிக்கிறாங்க. அதனால தான் சொன்னேன் ப்ளே ஆஃப் வந்துட்டு உறுதி தான். ஓகேவா? CSK டெஃபினட்டாக உறுதி. நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஜெயிக்கணும் ஒவ்வொரு டீமையும். அது எப்படி ப்ரோ முடியும்னு கேட்டிங்கன்னா முடியுங்க, முயற்சி பண்ணால் டெஃபினட்டாக முடியும். நம்பிக்கை வைங்க, ட்ரஸ்ட் வைங்க, டெஃபினட்டாக வந்துட்டு CSK இனி வரும் போட்டிகளில் ஜெயிப்பாங்க. ஏன்னா பிளேயிங் லெவல்லையும் சரி கேப்டனையும் சரி மாற்றிருக்காங்க. அண்டு CSK CEO ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க, முக்கியமான தகவல் கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பாருங்கள். அண்ட் டிசியும் GTயும் குவாலிஃபைடு. ஓகேவா? அந்த கடைசி 3வது 4வது பிளேஸ் வந்துட்டு எந்த டீம் ரீச் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க பிளே ஆஃபில்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.